إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقال الله تعالى: الحج أشهر معلومات. وقال نبينا صلى الله عليه وسلم: أيها الناس قد فرض عليكم الحج فحجوا، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. பாசமான உறவுகளே, சகோதர சகோதரிகளே, எனக்கும் உங்களுக்கும் ஆரம்பமாக அல்லாஹுவின் அச்சத்தை கொண்டு நான் உபதேசம் செய்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மீது கடமையாக்கிய எல்லா கடமைகளையும் ஏற்று நடக்குமாறும், எதை விட்டெல்லாம் அல்லாஹ் நம்மை தவிர்ந்திருக்குமாறு உபதேசம் செய்தானோ எல்லா காரியங்களை விட்டும் தவிர்ந்திருக்குமாறும், இறை நம்பிக்கையாளர்களாக வாழ்ந்து இறை நம்பிக்கையாளர்களாக இவ்வுலகத்தை விட்டு விடைபெறக்கூடிய நல்ல சூழலை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாய், பாசமானவர்களே, உலகத்தின் தொன்மையான ஒரு பயணம், கிட்டத்தட்ட நீண்ட நெடிய காலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நடந்தவராகவே ஹஜ்ஜி செய்தார் என்றெல்லாம் அல்லாஹுவின் தூதர் கூறியிருக்கிறார்கள். இப்படி உலகத்தினுடைய ஆக தொன்மையான ஒரு பயணத்தினுடைய ஆரம்ப நாட்களில் அந்த பயணம் மேற்கொள்ளப்படக்கூடிய மாதத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல் ஹஜ்ஜு அஷ்ஹூரும் மஅலூமாத். சூரா பக்ராவில் அல்லாஹ் பதிவு செய்யும் பொழுது ஹஜ்ஜி என்பது அறியப்பட்ட சில மாதங்களுக்கு சொந்தமான இபாதத்தாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கப்பட்டது, அல்லாஹுவின் தூதரே, ஹஜ்ஜி என்பது அறியப்பட்ட சில மாதங்களுக்கு சொந்தமான இபாதத் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறானே, அது எந்த மாதம் என்று அல்லாஹுவின் தூதரிடத்தில் கேட்டபொழுது, ரமதானை விட்டு தொடர்ந்து வரக்கூடிய, ரமதானுக்கு பிறகு வரக்கூடிய ஷவ்வாலினுடைய மாதம், அதற்கு பிறகு வரக்கூடிய துல்காதாவினுடைய மாதம், துல்ஹஜ்ஜி மாதத்தினுடைய முதல் 8 நாட்கள், மொத்தம் ஒரு 68 நாட்கள் ஹஜ்ஜிக்கான மாதமாக இருக்கும்.
ஹஜ்ஜினுடைய இபாதத் என்பது பிற 8, துல்ஹஜ்ஜி பிற 8, 9, 10, 11, 12, 13, 6 நாட்களுக்கு சொந்தமானது. ஆனால் இந்த 6 நாட்களுக்கு சொந்தமான இபாதத்திற்கு தயாராகக்கூடிய மாதம் ஷவ்வாலிலிருந்தே, ரமதானுக்கு பிறகிருந்தே ஆரம்பமாகிவிட்டது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகம் முழுவதும் இந்த துல்காதாவினுடைய மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு மேலாக ஹஜ்ஜிக்காக தயாராகுவதும், ஹஜ்ஜிக்காக தங்களினுடைய கெட்டுச்சாதனங்களை தயார்படுத்துவதும், அல்லாஹுவினுடைய ஆலயத்தை நோக்கி பயணப்படுவதும் என்பது தொடர்ச்சியாக தொடர்கதையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்றியிருக்கிறான். என் அன்பான உறவுகளே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ஜி செய்தார். அதற்கு பிறகு வந்த இறை தூதர்கள் ஹஜ்ஜி செய்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு முன்பாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்திற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த காபா என்ற ஆலயம் இல்லாமல் போய்விட்டது. அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் மூலியமாக இன்றிலிருந்து ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைத்து, வயிது யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாஇத மினல் பைத்தி வ இஸ்மாயில், அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான், எனக்காக இப்ராஹீமும் இஸ்மாயிலும் எனக்கான ஒரு ஆலயத்தை நான் எந்த இடத்தில் ஆலயம் அமைய வேண்டும் என்பதாக திட்டமிட்டேனோ அந்த இடத்தில் எனக்காக ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பினார்கள். ஆலயம் கெட்டி எழுப்பப்பட்டவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், அல்லாஹுவே, உனக்கான ஒரு ஆலயம் கெட்டி எழுப்பப்பட்டு விட்டது, இப்பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சூரா ஹஜ்ஜினுடைய அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கற்றுக் கொடுத்தான், இப்ராஹிமே, நீங்கள் எனக்காக ஹஜ்ஜிக்கான அழைப்பை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அழைப்பு கொடுக்க வேண்டும். சூரா ஹஜ் வஅத்தின் ஃபின்னாசி, மனித சமூகத்திற்கு ஹஜ்ஜிக்காக நீங்கள் என்ன செய்யுங்கள், அழைப்பு கொடுங்கள். உலகமே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்வார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்களாம், அல்லாஹுவே, ஹஜ்ஜிக்காக எப்படி அழைப்பு கொடுப்பது, யார் இந்த சப்தத்தை கொண்டு போய் சேர்ப்பது? அலைக்கல் அதான், உன்னுடைய கடமை அழைப்பு கொடுப்பது. அலைனல் பலாக், என்னுடைய கடமையெல்லாம் இந்த அழைப்பை கொண்டு சேர்ப்பது என்னுடைய கடமையாக இருக்கும். யா ஐயுஹன்னாஸ், மனித சமூகமே, அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ரப்பக்கும், உங்களை படைத்த ரப்பு உங்களுக்காக மீண்டும் அவனினுடைய ஆலயத்தை கட்டி எழுப்பிவிட்டான். வகதப அலைக்குமுல் ஹஜ்ஜ ஃபஹுஜ்ஜு, உங்கள் மீது அல்லாஹ் ஹஜ்ஜை கடமையாக்கி விட்டான். உலகமே, அல்லாஹுவினுடைய ஆலயத்தை நோக்கி பயணப்படுங்கள். ஃபஅஜீபு ரப்பக்கும், உங்களது ரப்பினுடைய அழைப்பிற்கு பதில் கொடுங்கள். ஹஜ்ஜினுடைய அழைப்பு என்பது தொழுகையினுடைய அதான் கொடுக்கப்பட்டதல்லவா, ஜும்மாவினுடைய அதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லும் பொழுது ஹஜ்ஜினுடைய அழைப்பு என்பது அல்லாஹ் கட்டளையிட்டான். வஅத்தின், இப்ராஹிமே, எனக்காக நீ ஹஜ்ஜிக்காக அழைப்பு கொடுக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வார்த்தை ஃபஅஜீபு ரப்பக்கும், உங்களது ரப்பினுடைய சப்தம், உங்களினுடைய ரப்பினுடைய அழைப்பிற்கு நீங்கள் என்ன செய்யுங்கள், பதில் கொடுங்கள். அதனால் தான் ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக இஹ்ராம் அணிந்து விட்டால் எடுத்த எடுப்பில் முதல் வார்த்தை லப்பைக், அல்லாஹுவே நாங்கள் பதில் கொடுத்து விட்டோம். ரப்பே நீ அழைப்பு கொடுத்தாய், உனது அழைப்பிற்கு நாங்கள் என்ன செய்கிறோம், பதில் கொடுக்கிறோம் என்பதாக ஒவ்வொரு மனிதர்களும் அந்த ஹஜ் என்ற இபாதத்திற்காக பதில் கொடுக்கிறோம். அப்ப இந்த இபாதத் என்பது நீண்ட நெடிய காலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் கடமையாக்கப்பட்ட ஒரு இபாதத். சஹீஹுல் புகாரி, ஐயுஹன்னாஸ், அல்லாஹுவின் தூதர் அதே அழைப்பை கொடுத்தார்கள். மனித சமூகமே, கத் ஃபரத அலைக்குமுல் ஹஜ்ஜ, அல்லாஹ் உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி விட்டான். ஃபஹுஜ்ஜு, ஆதலால் நீங்கள் அனைவரும் ஹஜ் செய்யுங்கள். ஹஜ்ஜி என்பது கட்டாய கடமை. இன்று வரை நம்முடைய சமூகத்தினுடைய எவ்வளவு பேச்சுகள், எவ்வளவு விழிப்புணர்வுகளை நாம் கொடுத்தாலும் கூட சமூகம் மிக தெளிவாக இருக்கிறது, வாழ்க்கையினுடைய கடைசி கடமை ஹஜ்ஜி என்பதாக. இல்லை இல்லை இல்லை. எப்படி ஒரு மனிதர் பாலிகாகிவிட்டால், வயதுக்கு வந்து விட்டால் அவர் மீது தொழுகை கட்டாய கடமையாக மாறிவிடுமோ, அதுபோல ஒரு மனிதன் வயதுக்கு வந்த உடனேயே அவன் மீது ஹஜ்ஜும் கடமையாகிவிடும். நிபந்தனைகிறது, இரண்டு நிபந்தனைகள். உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும். மன் இஸ்ததா மின்கும், ரசூலுல் அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்தான் அல்லவா, யாருக்கு அல்லாஹ் ஹஜ்ஜிக்கான பாதையை இலகுபடுத்தி இருக்கிறானோ, 20 வயது அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கிறான். என்ன செல்வம்? ஒரு 4 லட்சம் இருக்குமேயானால் அரசு ரீதியான ஹஜ்ஜிக்கு அவர் முன்னேற்பாடு செய்வது, முயற்சி செய்வது அவர் மீது கடமையாக ஆகும். கிடைக்காத பட்சத்தில் வேறு, அவர் மீது குற்றமில்லை. ஆனால் ஒருவரிடத்தில் தன்னுடைய செல்வங்கள் போக 4 லட்சங்கள் இருக்குமேயானால் அவர் மீது ஹஜ்ஜிக்காக தயாராகுவது கட்டாய கடமை. ஆரோக்கியம் இருக்கிறது, அவரிடத்தில் ஒரு 4 லட்சம் 5 லட்சம் அவரிடத்திலே சேமிப்பு இருக்கிறது. அய்யுஹன்னாஸ் கத் ஃபரத அலைக்கும், அல்லாஹ் உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி விட்டான். சஹீஹுல் புகாரியினுடைய மற்றும் ஒரு அறிவிப்பு, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பயணத்திலே பயணம் செய்வார்கள். அப்பொழுது ஒரு பெண்மணி அல்லாஹுவின் தூதரை பற்றி அறிவிக்கப்படும், இவர்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக அந்த பெண்ணுக்கு சொல்லப்பட்டவுடன் உடனே அந்த பெண்மணி முதல் முறையாக அல்லாஹுவின் தூதரை பார்க்கிறார். ஆனால் ஈமான் கொண்டவள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தன்னுடைய பச்சிளம் குழந்தை என்ன செய்வார் என்று சொன்னால் தூக்கி காட்டுவார். அல்லாஹுவின் தூதரே, நீங்கள் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுமா? ஆம். இந்த குழந்தையின் மீது ஹஜ்ஜி கடமையா? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி இருக்க வேண்டும்?
அந்த குழந்தையை தூக்கி, புகாரியினுடைய அறிவிப்பு, இந்த குழந்தையின் மீது ஹஜ்ஜி கடமையா என்று அந்த பெண்மணி கேட்பாள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முதல் வார்த்தை நாம் வலக்கி அஜ்ருன், இந்த குழந்தையின் மீதும் ஹஜ்ஜி கடமைதான். அதனுடைய கூலியை அது குழந்தையாக இருப்பதினால் அதை தூக்கி கொண்டு நீ ஹஜ்ஜி செய்வதினால் உனக்கு அல்லாஹ் அந்த கூலியை தருகிறான். நஅம், ஆம், அந்த குழந்தையின் மீதும் ஹஜ்ஜி கடமை என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் மரணித்து விட்டார்? சஹீஹுல் புகாரியினுடைய அறிவிப்பு, ஒரு பெண்மணி, நபித்தோழியான ஒரு பெண்மணி அல்லாஹுவின் தூதரிடத்தில் வருவார்கள். அல்லாஹுவின் தூதரே, இன்ன உம்மி கதுமாத், என்னுடைய தாய் மரணித்து விட்டாள். ஆனால் ஹஜ்ஜிக்காக அவள் தயாராகி கொண்டிருந்தாள். ஹஜ்ஜிக்கான கடமை அவள் மீது வந்த நிலையில் அவள் மரணித்து விட்டாள். அவளுக்காக நான் ஹஜ்ஜி செய்ய வேண்டுமா என்று கேட்டபொழுது அல்லாஹுவின் தூதர் கேட்ட முதல் வார்த்தை, உன் தாயோ தகப்பனோ ஒருவரிடத்தில் கடன் வாங்கியிருந்தால் மரணித்ததற்கு பிறகு அந்த கடனை அடைப்பது உன் மீது கடமையா இல்லையா? ஆம் அல்லாஹுவின் தூதரே. மனிதர்களினுடைய கடமையை காட்டிலும், இந்த வார்த்தை அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், மனிதர்களின் மீது நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடமையை காட்டிலும் அல்லாஹுவினுடைய கடமை மிக ஏற்றமானது. ஆதலால் உன் தாய்க்காக நீ ஹஜ்ஜி செய்வாயாக என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ஜி என்ற இபாதத் அது வயதுக்கான ஒரு காரணம் அல்ல, அது கடைசி கடமை என்ற ஒரு காரணம் அல்ல. எப்பொழுது யார் மீது கடமையோ, உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, உடனடியாக அவர்களின் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கடமையை கட்டாயமாக்குகிறான். எப்படியாகினும் அவர்கள் அந்த கடமைக்கு பதிலளித்தே ஆக வேண்டும். அன்பு சகோதரி, ஆயாத்தும் பையினாத்துன் அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்வான். அந்த இடம் இருக்கிறதே அல்லாஹுவினுடைய அத்தாட்சிகளை சுமந்திருக்கக்கூடிய இடம். வஃப்துல்லா, அல்லாஹுவின் அல் உம்மாரு வல் ஹுஜ்ஜாஜு வஃப்துல்லா. அதனால்தான் ஹாஜிகளை வரவேற்கும் பொழுது லுயூஃபுர் ரஹ்மான், ரஹ்மானின் விருந்தாளிகளே. அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், வஃப்துல்லா, அல்லாஹுவின் பொறுப்பில் உள்ளவர்கள். யார் ஹஜ்ஜி செய்வாரோ, யார் உம்ரா செய்வாரோ, அவர் அல்லாஹுவின் விருந்தாளியாக இருக்கிறார். அவர் எதை கேட்டாலும், ஒரு விருந்தாளி நமது வீட்டுக்கு வருகிறார் என்று சொன்னால் அவர் கேட்பதை நாம் கொடுப்போமா இல்லையா? பைத்துல்லாஹில் ஹராம், புனிதப்படுத்தப்பட்ட அல்லாஹுவின் வீட்டிற்கு அவர் பயணப்படுகிறார். அதனால் தான் அவர்களை இறைவனின் விருந்தாளிகள், துயூஃபுர் ரஹ்மான், ரஹ்மானின் விருந்தாளிகள் என்பதாக அழைப்பு கொடுக்கப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஹதீஸ் அபூதாவூதில் பதிவு செய்யப்படுகிறது. யார் ஹஜ் செய்வார்களோ வஃப்துல்லா, அவர் அல்லாஹுவின் பொறுப்பின் கீழ் இருக்கிறார். அவர் கேட்பதையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், கொடுக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எம்முடைய தகப்பன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறான்? உங்களினுடைய தகப்பனின் கால் பாதங்கள் பதியப்பட்ட இடத்திற்கு வல் யத்தவஃபு பில் பைத்தில் அதீக், பழமையான எனது ஆலயத்திற்கு வந்து கொண்டே இருங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அழைப்பு கொடுப்பவன் அல்லாஹுவாக இருக்கிறான். ஹஜ்ஜிக்காக அழைப்பு கொடுப்பவன் ரப்புல் இஸ்ஸத்தாக இருக்கிறான். அதனால் தான் நாங்கள் அழைப்பிற்கு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அல்லாஹுவே உனது நீ அழைப்பு கொடுத்தாய், உனது அழைப்பிற்கு நாங்கள் பதில் கொடுத்து உனது வீட்டை நோக்கி நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம் என்பதாக ஹஜ்ஜிக்கான தல்பியாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கி இருப்பதினுடைய பின்னணி என்ன? ரப்பு அழைத்தால் அடிமைகளாகிய நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? காலங்கள் தாழ்த்துகிறோம். எத்தனை நபர்கள் இந்த சமூக இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம எத்தனை நபர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை தந்திருக்கிறான் யோசித்து பார்க்கலாம். சொந்த வீடு இருக்கிறது, ஒரு தரமான இடத்திலே சாப்பிடக்கூடிய நல்ல உணவு ஆகாரத்திற்கு எந்த சிரமமும் இல்லை. இதை தாண்டி 10 லட்சம் 15 லட்சம் சேமிப்பில் வைத்திருக்கிறோம். ஆனால் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்ற சிந்தனை வருகிறதா? ஹஜ்ஜிக்காக நாங்கள் பயணப்பட்டால் ஒரு 10 லட்சம் செலவாகி விடுமே, ஒரு 8 லட்சம் கழிந்து விடுமே, 4 லட்சம் கழிந்து விடுமே, காலம் தாழ்த்தி கொள்ளலாம். அல்லாஹ் பாதுகாக்கட்டும், அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் அராதல் ஹஜ்ஜ, உங்களில் யாராவது ஹஜ்ஜி செய்ய ஆசைப்பட்டால் ஃபல்யத்தஅஜ்ஜல், அவர் விரைவாக ஹஜ்ஜை என்ன செய்து கொள்ளட்டும், நிறைவேற்றட்டும். ஃபஇன்னஹு கத் யும்ரிதுல் மரீத், ஒரு கால் அவருக்கு நோய் ஏற்பட்டு விடலாம். வதுதில்லு ضால்லா, அல்லது பாதைகளில் சிரமங்கள் ஏற்பட்டு விடலாம். வதுஅரிதுல் ஹாஜா, அல்லது வேறு வேறு தேவைகள் அவருக்கு ஏற்பட்டு விடலாம். ஆதலால் உடனடியாக அவர் என்ன செய்து கொள்ளட்டும், ஹஜ்ஜிக்காக அல்லாஹ் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை செல்வத்தை தந்திருக்கிறான் என்று சொன்னால் வயதையோ குடும்பத்தையோ காரணம் காட்டாதீர்கள். உச்சக்கட்டமாக சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு கால் ஹஜ்ஜிக்கு போய் நாங்கள் இறந்து விட்டால், சஹீஹ் முஸ்லிமினுடைய அறிவிப்பை பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹஜ்ஜி செய்வதற்காக ஒரு நபித்தோழர் என்ன செய்வார், வருவார். இஹ்ராமினுடைய ஆடையை அணிந்து கொண்டு தல்பியாவை முழங்கிக் கொண்டிருப்பார். ஒட்டகத்திற்கு மேலாக குதிரைக்கு மேலாக ஏறக்கூடிய அந்த நேரத்தில் கொஞ்சம் கால் தவறி அவர் என்ன செய்து விடுவார் என்று சொன்னால் கீழே விழுந்து விடுவார். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அறிவிக்கிறார்கள். உடனே அந்த நபித்தோழரை போய் தூக்குவார்கள். போய் நபித்தோழர்கள் தூக்கும் பொழுது அந்த நபித்தோழர் விழுந்த அந்த நபித்தோழர் மரணித்து விடுவார், இறந்து விடுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொல்லப்படும் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மரணத்திலேயே எவ்வளவு ஒரு அற்புதமான மரணம். அல்லாஹுவின் தூதர் ஹர்ர ரஜுலும் மின் பஈரத்தின், வாகனத்தில் இருந்து தவறி கீழே விழுந்தார், மரணித்து விட்டார். அவர் இஹ்ராம் அணிந்திருக்கிறார். ஹஜ்ஜிக்காக தல்பியாவை முழங்கியவராக ஹஜ்ஜிக்காக வேண்டி இஹ்ராம் அணிந்திருக்கிறார். இப்போ ரசூலிடத்தில் சொல்லும் பொழுது அல்லாஹுவின் தூதர் சொல்வார்கள், யுஹ்சிலூஹு பிமாஇன், அதாவது அவரை நீங்கள் குளிப்பாட்டுங்கள், தண்ணீரை கொண்டு என்ன செய்யுங்கள். பொதுவாக பிற ஜனாசாவை நாங்கள் குளிப்பாட்டும் பொழுது நறுமணத்தை கலந்து குளிப்பாட்ட வேண்டும். அல்லாஹுவின் தூதர் சொல்வார்கள், எந்த நறுமணத்தையும் தடவாதீர்கள், பொதுவாக நீங்கள் என்ன செய்யுங்கள், நல்ல தண்ணீரில் அவரை குளிப்பாட்டுங்கள். வகஃபனூஹு ஃபீ சௌபை, இரண்டு ஆடைகளை கொண்டு அவரை என்ன செய்யுங்கள், கஃன் செய்யுங்கள். வலா துஹம்மிரு ரஸா, அவரினுடைய தலையை நீங்கள் என்ன செய்யாதீர்கள், மறைக்காதீர்கள். எப்பொழுது தலையை மறைக்கக்கூடாது என்று சொன்னால், இஹ்ராமிலே இருக்கும் பொழுது தலையை மறைக்கக்கூடாது. ஒரு மனிதர் இஹ்ராமிலே இருக்கும் பொழுது ஆணாக இருந்தால் அவர் தலையை மறைக்கக்கூடாது. ரெண்டு தைக்கப்படாத ஆடைகளை மட்டும் அணிந்திருக்க வேண்டும். அல்லாஹுவின் தூதர் சொல்வார்கள், அவரினுடைய முகத்தையோ தலையையோ மறைக்காமல் என்ன செய்யுங்கள், அப்படி அவரினுடைய தலையை மறைக்காமல் என்ன செய்யுங்கள் என்று சொன்னால் அவரை கஃன் செய்யுங்கள். ஃபஇன்னல்லாஹ யப்அஸுஹு யௌமல் கியாமத்தி முலப்பியன். நாளைக்கு மறுமையில் இதே கோலத்தோடு அல்லாஹ்விடத்தில் எழுப்பப்படுவார், தல்பியாவை முழங்கியவராக. இதே கோலத்தோடு, இதே இஹ்ராமினுடைய கோலத்தோடையே நாம் அவரை ஹாஜியாகவே அடக்கம் செய்வோம். எல்லோரும் துல்ஹஜ் பிறை பத்தோடு இஹ்ராமை களைய வேண்டும். இவர் வருடம் முழுவதும் கியாமத்து வரை இஹ்ராமோடையே இருக்கட்டும். இதே நிலைமையோடு நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இஹ்ராமாகவே, ஹாஜியாகவே, முஹரிமாகவே அல்லாஹ் அவரை எழுப்புவான். இஹ்ராம் கட்டியவர் மட்டும்தான் நறுமணம் தடவக்கூடாது. இவர் முஹ்ரிமாகவே இருக்கிறார். முலப்பியன், தல்பியாவை முழங்கியவராக நாளைக்கு மறுமையில் மஹ்ஷரில் எழுப்பப்படுவார், சுற்றி வருவார் என்பதாக. அப்ப மரணமும் கூட அற்புதமானதாக, மகிழ்ச்சியானதாக, எங்கும் கிடைக்காத ஒரு மரணம். ஹஜ்ஜிக்காக பயணப்படும் பொழுது அங்கே ஒரு மரணம் கிடைக்குமேயானால் அந்த மரணமும் கூட வரமாக மாறிவிடும். பாதலாளின் அன்பான உறவுகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு நபிமொழிகள். மன் அரா, அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், உங்களில் யார் ஹஜ்ஜி செய்வார்களோ கெட்ட வார்த்தை பேசாமல் கெட்ட செயல்களில் ஈடுபடாமல். இப்போ யாரெல்லாம் ஹஜ்ஜிக்காக பயணப்படுகிறீர்களோ, முதலில் இது ஒரு சடங்கல்ல, சம்பிரதாயங்கள் அல்ல. எத்தனையோ சகோதர சகோதரிகள் ஹஜ்ஜிக்காக வருவார்கள், ஹஜ்ஜினுடைய சட்டத்திட்டங்களை தெரியாதவர்களாக, ஹஜ்ஜை பற்றியதான எந்த புரிதலும் இல்லாதவர்களாக, ஏதோ மகன் சம்பாதிக்கிறான், நாங்கள் எல்லாம் வந்துவிட்டோம். இல்லை, அல்லாஹ் அழைப்பு கொடுத்தான், அல்லாஹ் உங்களை அவன் வீட்டுக்கு அழைப்பு கொடுத்தான், நீங்கள் அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறீர்கள். எனது வீட்டிற்கு விருந்துண்ண வர வேண்டுமேயானால் நான் அழைப்பு கொடுக்க வேண்டும். உங்கள் வீட்டுக்கு நான் விருந்துண்ண வர வேண்டுமேயானால் நீங்கள் அழைப்பு கொடுக்க வேண்டும். பைத்துல்லா, அல்லாஹுவின் வீட்டிற்கு ரப்பு அழைத்தால் மட்டும்தான் பயணப்பட முடியும். அல்லாஹ் உங்களை அந்த புனிதமான இடத்திற்கு என்ன செய்கிறான், அழைப்பு கொடுக்கிறான். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் அல்லவா, யார் மீது ஹஜ்ஜி கடமையோ கெட்ட வார்த்தை பேசாமல் கெட்ட செயல்களில் ஈடுபடாமல் யார் ஹஜ்ஜி செய்வார்களோ, ரஜஅக யௌமி வலதத்து உம்முஹு, அன்று பிறந்த குழந்தையாக. இந்த மார்க்கத்தில் மூன்று இபாதத்துகள் மட்டும்தான் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பதற்கு போதுமானதாக இருக்கும். அல்லாஹுவின் தூதர் சஹீஹ் முஸ்லிம், யஹ்திமு மா கான கபுல, ஒருவர் இஸ்லாத்திற்குள்ளாக நுழைகிறார் என்றால் அவரினுடைய அத்தனை பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஒருவர் அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத் செய்தால் அவரினுடைய அத்தனை பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹுவின் தூதர் சஹீஹ் முஸ்லிம், ஒருவர் ஹஜ்ஜி செய்கிறாரேயானால், அல்லாஹுவின் தூதர் சஹீஹ் முஸ்லிம் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் ஹஜ் செய்வார்களோ, வ அன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கான கப்லா, அவரினுடைய அத்தனை பாவமும், சிறிய பாவங்கள், பெரிய பாவங்கள், வெளிப்படையானது, அந்தரங்கமானது, அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து அன்று பிறந்த பாலகனாக அவர்களை என்ன செய்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் மீட்டு கொண்டு வருகிறான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல் ஹஜ்ஜுல் மப்ரூர், நன்மைகளால் அலங்கரிக்கப்பட்ட ஹஜ்ஜினுடைய கூலி என்பது ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, சொர்க்கத்தை தவிர ஒரு ஹாஜி ஹஜ்ஜை நிறைவு செய்துவிட்டு அல்லாஹ் அந்த ஹஜ்ஜை கபூல் செய்து விட்டான் என்று சொன்னால் சுவனத்தை சீட்டை பெற்றவராக ரசூல் சொல்கிறார்கள், வல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, சொர்க்கத்தை தவிர ஹஜ்ஜிக்கு வேற ஒரு கூலியே இல்லை என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்களே. ஆனால் ஹஜ்ஜிக்காக நாங்கள் தயாராக வேண்டும். இது ஹஜ்ஜினுடைய மாதமாக இருக்கிறது. இரண்டாவது, யார் ஹஜ்ஜிக்காக தயாராகுவார்களோ இப்பொழுதே தங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தை அவர்கள் பேணிக் கொள்ள வேண்டும். காரணம், உடல் ஆரோக்கியம் என்பது மிக மிக அவசியமானதாக இருக்கும். விரைவாக என்ன செய்ய வேண்டும்? காலம் தாமதிக்காமல் அல்லாஹுவினுடைய அந்த ஆலயத்திற்கு செல்வது, அந்த ஆலயத்தை சுற்றுவது, எம் தகப்பனினுடைய கால் பாதத்தை அல்லாஹ் எப்படி பதிவு செய்கிறான் பாருங்கள். உணர்ச்சி பூர்வமாக, உணர்வு பூர்வமாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். உங்கள் தகப்பனின் கால் பாதத்தை நான் பாதுகாத்து வைத்திருக்கிறேன், அந்த கால் பாதத்தை பார்ப்பதற்காக வாருங்கள். வத்தஹிது மின் மகாமி இப்ராஹிம முஸல்லா, இப்ராஹிமினுடைய கால் பாதம் பதியப்பட்ட இடத்திலே தொழுவதற்காக வாருங்கள், தொழுவதற்காக வாருங்கள் என்பதாக அல்லாஹ் அழைப்பு கொடுக்கிறான் என்று சொன்னால், எம் தகப்பன் இருக்கிறார் என்று சொன்னால் போய் பார்ப்பதற்கு எவ்வளவு ஆசைப்படுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒரு காரணத்தை சொல்லித்தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், இப்படியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைப்பு கொடுக்கிறான். ஆதலால் ஹஜ்ஜிக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உடல் ஆரோக்கியத்தை பேணிக்கொள்ள வேண்டும். முடிந்த அளவிற்கு ஹஜ்ஜிக்காக தயாராக கூடியவர்கள் ஹஜ்ஜினுடைய சட்டத்திட்டங்களை என்ன செய்து கொள்ள வேண்டும். ஏதோ செல்கிறோம், என்ன செய்தோம் என்று கூட தெரியாத எத்தனையோ முதியவர்கள் காசை மட்டுமே செலவு செய்துவிட்டு ஊருக்கு வரும் பொழுது நாங்களும் ஹஜ்ஜி செய்தோம். இல்லை இல்லை, அல்லாஹுவின் தூதர் ஹஜ்ஜுல் மப்ரூர், நன்மையால் அலங்கரிக்கப்பட்ட ஹஜ்ஜி என்பதாக இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு கையும் போன்ற பெரும் பெரும் அறிஞர்கள் சொல்வார்கள். நன்மையால் அலங்கரிக்கப்பட்ட ஹஜ்ஜி என்று சொன்னால் எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்ய வேண்டும். ரசூல் எப்படி காட்டி கொடுத்தார்களோ அந்த அடிப்படையில் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு எங்களை நாங்கள் இங்கேயே என்ன செய்து கொள்ள வேண்டும், தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். உச்சக்கட்டமாக பொறுமைகளை நாங்கள் என்ன செய்ய வேண்டும். ஹஜ்ஜினுடைய காலங்களில் சிரமங்கள் இருக்கக்கூடும். நாம் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், நாங்கள் ஹஜ் காசு கொடுத்துட்டோம், நாங்கள் போயிட்டோம், எங்களுக்கு என்னென்ன வசதி வாய்ப்புகள் இல்லை. பயணம் என்பதே ஒரு சிரமம் என்று சொன்னாலும் கூட ஹஜ்ஜினுடைய மகா பெரும் சொர்க்கத்தை வாங்கி கொண்டு வரக்கூடிய ஒரு இபாதத் என்பது எவ்வளவு பெரிய 40 நாட்கள் 30 நாட்கள் நாங்கள் பயணப்படுகிறோம் என்று சொன்னால், திரும்பும் பொழுது சொர்க்கத்தை கையிலே வாங்கி கொண்டு வருகிறோம் என்று சொன்னால், அப்ப சிரமங்கள் என்பது இருக்கத்தான் செய்யும். காலம் காலமாக நாங்கள் பொறுமையை கையாண்டவர்களாக கணவன் மனைவியாக வருவார்கள், சண்டையிடுவார்கள், கெட்ட வார்த்தை பேசுவார்கள், சச்சரவு செய்வார்கள் உணவுகளுக்காக.
படுக்கை அறை மினாவினுடைய அந்த படுக்கக்கூடிய இடத்திற்காக சண்டையிடக்கூடிய கோலங்களை எல்லாம் பார்க்கிறோம். அப்பொழுது இப்பொழுதே மன ரீதியாக யாருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவினுடைய ஆலயத்திற்கு இறை விருந்தாளியாக யாரை அல்லாஹ் அழைக்கிறானோ அவர்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தங்கள் மனதையும் பக்குவப்படுத்தியவர்களாக, உடலையும் பக்குவப்படுத்தியவர்களாக, இபாதத்தை கொண்டு அந்த இபாதத்தை, ஹஜ் என்ற இபாதத்தை அலங்கரிக்கும் பொழுது அல்லாஹுவால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, அல்லாஹுவால் சுவனம் கொடுக்கப்பட்டவர்களாக, அன்று பிறந்த பாலகனாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான் என்று சொன்னால் அவர்களை மீட்டு கொண்டு வருகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகெங்கும் ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகமும் ஹஜ்ஜிக்காக பயணப்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களினுடைய பயணங்களை அல்லாஹ் இலகுவாக்கட்டும். யாரெல்லாம் ஹஜ்ஜிக்காக இந்த வருடம் பயணப்படுவார்களோ அவர்களினுடைய அத்தனை இபாதத்துகளையும் அல்லாஹ் கபூல் செய்யட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மையும் அந்த பயணத்தில் உரித்தவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்வு செய்யட்டும். மினாவை பற்றி ரசூல் சொல்லும் பொழுது, உங்கள் தகப்பன் இப்ராஹிம் அந்த மினாவிலே உறங்கினார். அரஃபாவை பற்றி அல்லாஹுவின் தூதர் சொல்லும் பொழுது, உங்கள் தகப்பன் இப்ராஹிம் அந்த அரஃபா மைதானத்தில் கால் கடுக்க நின்று கொண்டிருந்தார். ஜம்ராத்தை பற்றி சொல்லும் பொழுது தகப்பன் இப்ராஹிமினுடைய செயல்பாடுகள், பலிபிராணிகள், எம்முடைய தகப்பனினுடைய வழிமுறைகள், அல்லாஹுவே எம்முடைய தகப்பன் எந்த பாதையில் எங்களுக்கு வழிகாட்டினாரோ, எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஹஜ்ஜினுடைய இபாதத்துகளை எங்களுக்கு நேர்படுத்தினார்களோ, சீர்படுத்தினார்களோ, அதே போன்று நாங்களும் மினாவிலும் அரஃபாவிலும் முஸ்தலிஃபாவிலும் ஓய்வெடுத்து உன்னை புகழக்கூடியவர்களாக எங்களை நீ தேர்வு செய்வாயாக. அகுல் கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி த்தய்யிபீன் வ ஸஹாபிஹி குருல் மயாமீன் வ மன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். பாசமானவர்களே, நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதம் துல்காதாவினுடைய மாதம். பொதுவாக துல்காதா என்று சொன்னால் அதாவது பிரச்சனைகளை எல்லாம் நிறைவு செய்துவிட்டு வீடுகளிலே அமர்வதற்கு பெயர் காதா, காயித் என்று சொல்வார். அமரக்கூடிய மாதம் என்பதாக சொல்லப்படும். அரேபியர்கள் தொடர்ச்சியாக இந்த துல்காதாவினுடைய மாதம், இதற்கு பிறகு வரக்கூடிய துல்ஹஜ்ஜினுடைய மாதம், அதற்கு பிறகு வரக்கூடிய முஹர்ரம் மாதம், தொடர்ச்சியாக இந்த 3 மாதங்கள் 90 நாட்கள். இது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து அரேபியர்கள் இந்த 3 மாதங்களில் சண்டையிடுவதை விட்டும், சச்சரவுகளில் ஈடுபடுவதை விட்டும், போட்டிக்கு போவதை விட்டும், பெரிய அளவிற்கு வியாபாரங்களில் பெருக்குவதை விட்டும் தங்கள் வீடுகளோடு அவர்கள் என்ன செய்ய காரணம், இது புனிதமான மாதம். இன்ன இத்தத்த ஷுஹூர் ஐந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன், அல்லாஹ் வானத்தை பூமியை படைத்த பொழுது மாதங்களினுடைய எண்ணிக்கை 12 என்று அல்லாஹ் தீர்மானித்தான். அர்ப மின்ஹா அர்பாத்துல் ஹுரும், அதில் 4 அல்லாஹ் புனிதப்படுத்தினான்.
இந்த வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து, மனிதர்கள் அல்ல, படைத்த ரப்புல் இஸ்ஸத் வானத்தையும் பூமியையும் எப்பொழுது படைத்தானோ அப்பொழுதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாதங்களின் எண்ணிக்கை 12, அதில் 4 மாதத்தை அப்பொழுதே அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? புனிதப்படுத்தி விட்டான், கண்ணியப்படுத்தி விட்டான். சஹீஹுல் புகாரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அந்த 4 புனிதமான மாதங்களில் 3 மாதங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடியது. துல்காதாவினுடைய மாதம், துல்ஹஜ்ஜினுடைய மாதம், முஹர்ரம் மாதம். கடைசியாக அந்த ஒரே ஒரு மாதம் மட்டும் ஷாபானுக்கும், அதாவது ஷாபானுக்கு முன்பாக ரஜபினுடைய மாதம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஆதலால் நாங்கள் இப்பொழுது அமர்ந்திருக்கின்ற இந்த மாதத்துக்கு பெயரே என்னவென்று சொன்னால், சண்டையிடாமல், சச்சரவுகளில் ஈடுபடாமல் கூடாரங்களில் அமருவது என்பதுதான் இந்த மாதத்திற்கு பெயரே. அல்லாஹ் இந்த புனிதமான மாதத்தில் அல்லாஹ் மனித சமூகத்திற்கிட்ட ஒரே கட்டளை, ஃபலா ததுலிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், உங்களுக்கு மத்தியில் அநியாயங்களை அக்கிரமங்களை செய்யாதீர்கள். இந்த புனிதமான மாதத்தில் அல்லாஹ் நமக்கு இடக்கூடிய இந்த புனிதமான மாதம் அல்லாஹ் புனிதப்படுத்தியது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வான், அந்த புனிதமான மாதத்தில் நீங்கள் அநீதங்களை அக்கிரமங்களை செய்யாதீர்கள் என்பதாக. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களினுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் புனிதமான மாதத்தில் செய்யப்படக்கூடிய அமல்கள் கூலிகள் இரட்டிப்பாக்கப்படும், அதே புனிதமான மாதத்தில் செய்யப்படக்கூடிய பாவங்கள் இன்று நேற்றல்ல, வமை யுஅத்திம் ஷஆஇரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். சூரா ஹஜ் அல்லாஹ் பதிவு செய்கிறான், அல்லாஹ் புனிதப்படுத்தியதை யார் புனிதப்படுத்துவார்களோ, அல்லாஹுவின் சின்னங்களை யார் கண்ணியப்படுத்துவார்களோ அவர்கள்தான் இறை அச்சமுடையவர்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஆதலால் இந்த மாதத்தில் நாங்கள் தவறுகளில் ஈடுபடுவதிலிருந்து, குறிப்பாக சண்டைகள் சச்சரவுகளில் ஈடுபடுவதிலிருந்து நாங்கள் எப்பொழுதும் விலகிக் கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் அதிகமாக கவனத்தோடு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் ஆனால் விலகிக் கொள்ள வேண்டும். இந்த மாதம், அதற்கு பிறகு வரக்கூடிய மாதம், அதற்கு பிறகு வரக்கூடிய மாதம், இந்த 3 மாதங்களையும் ரப்புல் இஸ்ஸத் என்ன செய்திருக்கிறான் என்று சொன்னால் புனிதப்படுத்தி இருக்கிறான். அல்லாஹ் புனிதப்படுத்தியதை, அல்லாஹ் கண்ணியப்படுத்தியதை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் நம்மையும் தேர்வு செய்யட்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ارض عن الخلفاء الراشدين المهديين أبو بكر وعمر وعثمان وعلي وسائر الصحابة كلهم أجمعين وأن معهم بعفوك وكرمك وجودك وإحسانك يا رب العالمين. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين فانصرنا على القوم الكافرين. اللهم انصر إخواننا المجاهدين في كل مكان، اللهم انصرهم، اللهم احفظهم، اللهم اشف مرضاهم، اللهم عاف مبتلاهم، اللهم تقبل شهداءهم، اللهم يسر لهم يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات يا قاضي الحاجات يا سميع الدعاء. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.